ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, கிராம்பு, பட்டை, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு நாங்கள் இடித்தது அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு மிளகா, குண்டு மிளகா இருந்தாலும் ஒன்று எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வதக்கி எடுத்துட்டோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு வதங்குறதுக்காக நம்ம உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் பொடிச்சது, மிளகு பொடி ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா பொடிச்சது இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வீட்டில் பொடிச்சதாங்க. இந்த வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நல்லா ஜம்முன்னு வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. இந்த பொடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். எந்த பிரியாணிக்கு வேணாலும் இதை போட்டு நம்ம செய்யலாங்க. பிரியாணி வாடையே கம கமன்னு இருக்கும் இந்த பொடி வாசனையாகவும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ செட்டிநாட்டு சிக்கன் தான் நம்ம பார்க்குறோங்க. செட்டிநாட்டு சிக்கன் சுக்கா தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிற வீடியோவில். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கிண்டி கொடுத்துக்கணும் இடையில நம்ம திறந்து, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம சிக்கனை வேக விட்டுக்கலாம். ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். மூடி போட்டு வேக விட்டுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லியில தூவி இறக்கிக்கலாம். அருமையான செட்டிநாட்டு சிக்கன் சுக்கா நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.